தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. தா வே கா இந்த கட்சியை மையப்படுத்தி தமிழக அரசியல் களம் எவ்வளோ சூடு பிடிச்சிட்டு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இது சார்ந்து பல விஷயங்கள் அப்டேட்ஸாக பார்க்க போறீங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
முடிஞ்சவங்க மீன் பிடிக்க கத்துக்கிட்டு வாழட்டும். முடியாதவங்களுக்கு நாம மீன் பிடிச்சு கொடுத்து அவங்கள வாழ வைப்போம்.
கரூரில் நடந்த துயரத்தை பற்றி சிபிஐ அதிகாரிகள் அவங்களோட விசாரணை இன்னும் இன்டென்ஸாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த அனர்த்தத்தில் சிக்கி காயம் பட்டிருப்பாங்களே, அவங்க இப்போ குணமடைஞ்சு ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்களே, அவங்கள ஒரு நாலு பேரை சிபிஐ அதிகாரிகள் கூப்பிட்டுருக்காங்க. அதான் சம்மன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, விசாரணைக்கு ஆஜராங்கன்னு சொல்லிட்டு அந்த நாலு பேரை வந்திருக்காங்க. வந்தவங்க கிட்ட சாட்சியத்தை பதிவு பண்ணியிருக்காங்க சிபிஐ அஃபிஷியல்ஸ். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டே நாட்களில் மட்டுமே பதினோரு பேர்கிட்ட விசாரணை நடந்திருக்குங்க. இந்த கரூர் துயரத்தில் சிக்கி ஒரு வழியாக உயிர் பழிச்சு வெளியே வந்திருப்பாங்களே, அவங்களோட எண்ணிக்கை சாட்சியம் கொடுத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டியல் இந்த அளவுக்கு நீண்டுகிட்டு இருக்கு. நல்லதுதான். எந்த அளவுக்கு ஒவ்வொருத்தராக பிடிச்சி, அதாவது ஒருத்தரை கூட மிஸ் பண்ணாமல் ஜீரோ எரராக இந்த இன்வெஸ்டிகேஷனை பண்ணி முடிக்கிறாங்களோ அவ்வளோ உண்மைகள் தெரிய வரலாம். ஏன்னா நாளை பின்ன இது போல ஒரு பெரிய நெரிசல் ஏற்பட்டு பல பேர் உயிரிழக்கிற நிகழ்வை இப்பயே தடுக்கிறதுக்கான வாய்ப்பாக இந்த தீவிர விசாரணை நம்ம பார்க்க முடியும். இதுக்கு மத்தியில் ஒரு பெரிய தகவல் ஒன்று வெளியாக இருக்கு. பல பேர் தவெக சார்ந்து விமர்சனம் பண்ணுவாங்களே, என்ன சும்மா பெரிய கட்சி பெரிய கட்சின்னு இருக்கீங்க, ஏதோ உங்களுக்கும் டிஎம்கே மட்டும் தான் போட்டி போட்டின்னு மேட மேட பேசிட்டு இருக்கீங்க, அவ்வளோ ஒருத்த நீங்கள் இல்லைப்பா. அதாவது ஒரு நாற்பது தொகுதிகளில் உங்களால் வேட்பாளரை நிற்க வைக்க முடியுமா? அதை பற்றி முதல்ல யோசிங்க. அதுக்கப்புறம் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை வேட்பாளர் நிறுத்தி வைக்கிறத பற்றி நீங்கள் யோசிக்கலாம் அப்படின்னு பல பேர் விமர்சனத்தை இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விமர்சனம் போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் தான் இந்த தகவல் வெளியாக இருக்கு. அது என்னவாமா, தவெக உத்தேச வேட்பாளர் பட்டியலே தயாராகிடுச்சாங்க தாவேக்கால. ஆக்சுவலாக விஜய் அவர்கள் ரொம்ப சீக்கிரமாகவே நேர்காணல் பண்ண போறாராம். Interview, face to face interview ஒரு ஒரு வேட்பாளர்கள்கிட்டையும். இந்த வேட்பாளர்கள் பட்டியல் இருக்குல்ல, உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல், இதில் பெரும்பாலும் படித்த பட்டதாரிகள் இருக்கிறதாகவும் தகவல் இருக்கு. இதில் ரெண்டு தகுதிகள் அவங்க அளவுகோலாக வச்சிருக்காங்க. அதில் ஒன்று, அந்தந்த தொகுதிகளில் அந்த உத்தேச வேட்பாளர் பட்டியல் இருக்கவங்களோட பெயர்கள் இருக்குல்ல, அந்த நபர்கள் அவங்களுக்கான செல்வாக்கு எந்த அளவுக்கா இருக்கு ஒன்று. ரெண்டாவது களப்பணி, அவங்க எந்த அளவுக்கு அங்க இருக்க மக்கள் சார்ந்து வேலை பார்த்துருக்காங்க இத்தனை நாட்களா, இதை பத்தின விஷயங்களை தெரிஞ்சு அதுக்கப்புறமா தான் அந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணி இருக்கிறதா தகவல். இந்த உத்தேச வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறவங்க கிட்ட விஜய் அவர்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ முடிச்ச பிற்பாடு தான் இந்த வேட்பாளர் பட்டியல்ன்ற ஃபைனல் லிஸ்ட்டை ரெடி ஆகுமாங்க. இப்போதைக்கு வெளியாக இருக்க தகவல் இது. எனக்கு தெரிஞ்ச மற்ற கட்சிகள் கூட வேட்பாளர் பட்டியல் சார்ந்த உத்தேசமா இந்த ஒரு விஷயத்த பண்ணல. ஆனால் அதுக்குள்ள தவெக ஆரம்பிச்சிருக்குன்னா அவங்க இந்த எலெக்ஷனோட சீரியஸாக பார்க்குறாங்கன்னு தெரியுது. பீகாரில் நடந்த ஞாபகம் இருக்கா? பிரசாந்த் கிஷோர் கடைசியில போட்டி இல்லப்பா அப்படின்ட்டாப்ல.
பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஆதரவை பெற்ற விஜய் அவர்களும் எலெக்ஷன் கிட்ட வரும்போது நானும் போட்டியிடலை, தோல்வி பயத்தில் அப்படின்னு சொல்லுவாருன்னு தான் பல பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இங்கே உத்தேச பட்டியல் சார்ந்து எல்லாம் பேச வச்சிட்டாங்களே. ஓகே, தவெகவோட கொள்கை பரப்பு பொதுச் செயலாளரான அருண்ராஜ் அவர்கள் இவர் இப்போ செய்தியாளர்கள்கிட்ட என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, கரூரில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்களே, அதுக்கு பிற்பாடும் கூட மக்களுக்கு விஜய் மீதான அன்பு குறையவே இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க. சுத்தமாக குறையலையா மக்களே? ஆக்சுவலாக தவெக சைடில் இருக்கவங்களை கேட்டால் அன்பு இன்னும் அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அப்போசிஷன் சைடில் இருக்கவங்களை கேட்டால் குறைஞ்சிருக்குப்பா, அவர் இமேஜ் பயங்கரமாக டேமேஜ் ஆயிடுச்சுப்பா அப்படின்றாங்க. இதில் நான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க விரும்பல, மக்கள் உங்ககிட்டே அதை விட்டுறேன். எந்த கட்சினாலும் கூட்டணிக்கு வரலாம், ஆனால் அந்த கூட்டணிக்கு தலைமை தாவேக்காவாக தான் இருக்கும். நாங்கள் அரவணைப்போம் அது போல் எந்த கட்சி வந்தாலும். ஆனால் திமுக பாஜக இவங்களை தவிர்த்து வேற கட்சி வாங்க, நாங்கள் மனப்பூர்வமாக உங்களை வரவேற்கிறோன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ மறைமுக ஹிண்டு புரிஞ்சிருச்சா? அதிமுகவோடு பாஜக கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் தவெக அந்த பக்கம் போகாதுன்றது தான் அவர் இங்கே மறைமுகமாக சொல்லியிருக்க மாதிரி இருக்கு. ஓகே, பாஜக மாநில தலைவரான நயினார் அவர்கள், அவர் கண்டிப்பாக டென்ஷன் ஆவார்ல இது போல ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்த்தாருன்னா, அவர் இப்போ என்ன சொல்றாரு, நாங்கள் யாரையும் கூட்டணிக்கெல்லாம் கூப்பிடல அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாருங்க. அதாவது இவங்க கிட்ட அப்ரோச் பண்றது வேற, ஆனால் இவங்க போயிட்டு அப்ரோச் பண்றது இருக்குல்ல அது வேற. அது சார்ந்த விளக்கமாக தான் அமையுது. தேர்தலில் நிரந்தர நண்பரும் கிடையாது, எதிரியும் கிடையாது. தேர்தலுக்கு தான் இத்தனை காலம் இருக்கே, அதுக்குள்ள எதுக்கு இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு? தாவேக்காவை நாங்கள் குறைச்சி மதிப்பிட்டுறோம்னு நினைக்காதீங்க, அவங்க ஒரு பார்ட்டியா உள்ள வந்திருக்காங்க, அதுக்கான மரியாதை அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இதுக்கு மத்தியில செய்தியாளர் ஒரு கேள்வியை கேட்கறாங்க, என்னங்க ஆதவர்ஜுனால பாஜக பத்தி அப்படிலாம் பேசுறாரு ஆவுன்னு என்னங்க சொல்றீங்க அப்படின்ட்டு. அந்த டைம்ல நயினார் அவர்கள் என்னென்ன பதில் சொன்னார்னா, பணம் இருந்தா ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு ஆதவ் நினைக்கிறார் போல இருக்கு, கூட்டம் கூட்டிட்டா மட்டும் ஜெயிச்சிட முடியுமா என்ன அப்படின்ற கேள்வியை இவரும் கேட்டுட்டாருங்க. ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி தான் தவெக. நயினார் அண்ணன் இந்த அளவுக்கு பேசுறாரு, ஓகேவா? கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி தான் தவெக. பாஜக உலகத்திலேயே பெரிய கட்சின்னு சொல்றாரு. அப்படியே அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க ஒத்துக்கிறோன்னு இல்லையா மக்களே, அதான் உண்மை. ஸோ நாங்க இவ்வளவு பெரிய கட்சி அவங்க அப்படின்னு தவெக பார்த்து கை காட்டுறாப்புல நயினார் அண்ணன். பெரிய வார்த்தையில இது போல பேசணுமா என்ன, இதை அவங்களே முடிவு பண்ண சொல்லுங்க அப்படின்னு அந்த கட்சியோட தலைவர் இருக்கல விஜய் அவர்கள், அவங்கள நோக்கி இந்த விஷயத்தை அப்படியே திருப்பி விட்டாப்ல நயினார் அவர்கள். ஓகே, இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இருக்குல்ல, இந்த S I R sir இப்ப ட்ரெண்டிங்கா ஓடிட்டு இருக்கு பாருங்க. இதை எதிர்த்து தவெக ஆர்ப்பாட்டம் பண்ண போறதா அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஆர்ப்பாட்டம் எப்ப? வர பதினாறாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்கள்லையும் இது நடக்கும்னு தளம் அறிவிச்சிருக்குங்க. ஸோ வர பதினாறாம் தேதி எல்லா ஊடகங்களையும் தவெக ஆர்ப்பாட்டம் சார்ந்த காட்சிகளை மக்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இவங்க இப்போ ரியாக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா டிவிகே சாருக்கு எதிராக ஒரு பெரிய நிலைப்பாடு எடுத்துட்டாங்களா, டிஎம்கே எடுத்த நிலைப்பாடு அதுதான், ஓகேவா? அதே தான் கிட்டத்தட்ட டிவிகே எடுத்திருக்காங்க, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. தமிழிசை அக்கா அப்ப என்ன சொல்றாங்க, S I R இந்த சார் தேவை அப்படின்ற புத்தகம் இருக்குல்ல, இதை தம்பி விஜய்க்கு நான் தபாலில் அனுப்பியிருக்கேன். திமுக தான் அரசியலுக்காக இது போல போராட்டம் செய்யுதுன்னு பார்த்தா தவெக புதிய கட்சி, அதுவுமா அவங்களுக்கு S I R உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சர்க்காசமா பேசியிருக்காங்களே. Okay right. இப்போ ஒரு சோர்ஸ் மூலமான தகவல்களை வெளியாயிட்டு இருக்குங்க. இது பல நாட்களாக பேசப்பட்டிருந்த தகவல் தான். எலெக்ஷன் நெருங்க நெருங்க பீகார் எலெக்ஷன் கிட்டத்தட்ட வந்துருச்சா ரிசல்ட் நோக்கி. ஸோ இந்த டைம்ல தமிழ்நாட்டில் அரசியல் கள சூடு இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு. வேற எதுவும் இல்லை, இந்த காங்கிரஸ் ஹைகமாண்ட் இருக்குல்ல, அவங்க ஒரு குழப்பத்தில் இருக்காங்களாம். ஏன்னா காங்கிரஸ் கட்சியில இருக்கிற தமிழ்நாடு பொறுப்பாளர்களே சொல்றேன், அவங்களே ரெண்டு பிரிவா பிரிஞ்சு, ஒரு பிரிவு பார்த்தீங்கன்னா நம்ம திமுக கூட தொடர்ந்து பயணிப்போம் அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனால் இன்னொரு பிரிவு இல்லைங்க, நாம டிவிகே கூட போனா என்ன அப்படின்னு தலைமைக்கு அவங்க கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்படி கன்வின்ஸ் பண்ற டீம் இருக்காங்களே, அவங்க ஒரு காரணத்தை முன்வைக்கிறாங்களா காங்கிரஸோட ஹைகமாண்டுக்கு. இது போல் நம்ம தமிழ்நாட்டு எலெக்ஷனை மனசுல வச்சு மட்டும் இந்த முடிவு எடுக்கல, கேரளா எலெக்ஷன் வரப்போகுது, புதுச்சேரி எலெக்ஷன் வர இருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு பாருங்க, காங்கிரஸ்க்காக விஜய் அவர்கள் பிரச்சாரம் பண்ண வந்தாருன்னா நம்மளுக்கு ஓட் பேங்க் எந்த அளவுக்கு ஃபில் ஆகும். இந்த விஷயத்த சொல்லி காங்கிரஸ் ஹைகமாண்டை கன்வின்ஸ் பண்ற முயற்சியில் இருக்காங்களாம். ஆனால் சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க. ராகுல் காந்தி எனக்கு அவ்வளோ தூரம் என் கூட அன்பா இருக்காரு, my brother அப்படின்னு தான் நான் அழைக்கிறாரு எங்கே பார்த்தாலும், my dear பிரதர்லாம் கூப்பிட்டு அப்படி உணர்ச்சி மிகுதெல்லாம் பேசியிருந்தாப்புல. ஸோ அவர் பேசுனது காரணம் திமுக காங்கிரஸ் கூட்டணி எந்த அளவுக்கு வலுவா இருக்குன்றதை மறைமுகமாக காட்டுறதுக்கு தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இதுவும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு மக்களே. ஏன்னா இது யாருக்கு தெரியுமா பெனிஃபிட்டு? காங்கிரஸுக்கு நல்ல பெனிஃபிட். ஏன்னா காங்கிரஸை நோக்கி டிவிக்கே அதிகமாக போயிடுமோ அந்த பக்கம் அப்படின்ற எண்ணம் திமுகவுக்கு வர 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 காங்கிரஸுக்கான சீட்ஸ் இருக்குல்ல இந்த அசம்பிளி எலெக்ஷனை நோக்கி, அந்த சீட்ஸோட எண்ணிக்கை பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், காங்கிரஸ் ஒரு நாற்பது அறுபது சீட்டு கேட்குறான்னு வைங்க, திமுக இல்லைங்க இருபது இருபத்தஞ்சு தான் கொடுக்க முடியும் நிற்கிறாங்கன்னு வைங்க, காங்கிரஸ் அப்போ டிமாண்ட் பண்ணல, நீங்கள் கொடுக்கணும் நாங்கள் அங்கே போயிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நயினார் என்ன சொன்னார் பார்த்தீங்களா, தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர நண்பன் எதிரி கிடையாது அப்படின்ட்டு. அது இங்கே தெளிவாக தெரியுதுங்க. பார்ப்போம் எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் எத்தனை எத்தனை மாறுதல்களை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. தற்குறிகள் அப்படின்னு பொத்தாம் போதோ எல்லாரும் சொல்றீங்கப்பா, அது வேணாம் அப்படின்ட்டு இவர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காருங்க. அதுவும் இந்த பட்டியலின மக்கள் இருக்காங்களே, அவங்க சார்ந்த விமர்சனத்தை நீங்க தற்குறின்ற மாதிரிலாம் வைக்கிறது எப்படி ஏத்துக்க முடியும்னு அவர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, இதை பத்தி அவர் சொல்லியிருக்க விஷயங்கள் இருக்குல்ல, அதை நான் உங்ககிட்டே ஷோ பண்றேன், நீங்க பாருங்க. அவர் சொல்ற விஷயம் எந்த அளவுக்கு நியாயமா இருக்கு, இல்லைனா இல்லப்பா இவர் வேற ரூட்ல வந்து டிவிகே சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்களே அவங்கள இந்த பக்கம் இழுக்க பாக்குறாருப்பா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வருதா? It's up to you மக்களே. வீடியோ பார்த்து நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அவரோட கருத்துக்களுக்கு எந்த அளவுக்கு வலு இருக்கு இல்லைன்றதை நீங்க பார்த்து முடிவு பண்ணிக்கலாம்.
என்ன காலகட்டத்தில் இருக்கோம்னா, நான் இளைஞர்கள் பார்த்து கேட்கிறேன், நம்ம வந்து ஒரே ஒரு அறுவரையோட தற்குறிகள் தற்குறிகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம். அது தவறான அப்ரோச். நம்ம அவங்க கிட்ட பேசல, நம்ம கிட்ட பேசாம போறது நம்மளோட தப்பு. நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல, நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அரசு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல, நம்ம பேசல. ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல. நம்ம உரையாட ஆரம்பித்தோம்னா அவனை கன்வின்ஸ் பண்ணலாம், பேசலாம். அங்க தலைமைகள் ஒரு ஒரு சுயநல போக போறாங்க. ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம் தான். அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே. அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாது. நம்மளே என்ன பண்றோம்னா ஒரு வெறுப்புணர்ச்சியை நீங்க கொண்டு இருக்கீங்க. அவங்க சங்கிகள் கிடையாது, அவங்க சங்கிகள் கிடையாது. அவங்களோட பேச தொடர ஆரம்பிக்கணும்ன்ற நான். இங்க இருக்க இளம் பேச்சாளர்களுக்கு உங்களுக்கு அது பொறுப்பு இருக்கு. இருநூறு இளம் பேச்சாளர்களே உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. அதுக்கு தான் இளைஞரணி செயலாளர் சொல்றாரு, போய் பேசுங்க, தமிழ்நாட்டோட உண்மையோட சமூக நீதி வரலாறு போய் பேசுங்க, அவங்க ஜென்செட் மொழியில பேசுங்க. எங்க பெருசுங்களுக்கு அது பேச தெரியாதுன்னு உங்களை தயார்படுத்திருக்காரு. அப்ப நீங்க போய் என்கேஜ் பண்ணுங்க, அடிபடுவான், உண்மை நிலவரம் புரியும், வறுமை அவனுக்கு தெரியும், போலியான தலைவரை பத்தி உணர்வான். அவனை அவனை கைப்பற்றுங்க. அவன் நம்ம பசங்க. இங்க இருக்க சோசியல் மீடியால குழா சண்டையில தற்கொலைகள் தற்கொலைகள் தற்கொலை அவமானப்படுத்தாதீங்க, அவங்கள கோபப்படுத்தாதீங்க. சங்கிகள் அவரோட சதி வேலை அது. நம்ம கிட்ட கணிசமான பிற்படுத்தப்பட்ட பட்டியலின இளைஞர்கள் நம்ம பக்கம் வரக்கூடாது என்ற சதி வேலை அது. அந்த சதி வேலையை உணருங்க, அதுதான் பகுத்தறிவு தன்மை.
ஆக்சுவலாக அந்த தற்குறின்ற வார்த்தைக்கான அர்த்தத்தை ஏற்கனவே கோர்ட் நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. ஒரு ஜஸ்டிஸே சமீபத்தில் சொல்லியிருந்தாப்புல, அதாவது கையெழுத்து போட தெரியாத நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கை நாட்டு இடுவாங்க பாருங்க, அதாவது அவங்களுக்கான குறியா மாறும், தனக்கான குறியா மாறும். இதுதான் தற்குறின்ற பொருள்படும். இதை அவர் பேசும்போதே பல பேரும் டிவிக்கு தான் கிண்டல் பண்றாருன்ற மாதிரி கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. அந்த நீதிபதி சொல்ல வந்தது பொதுமக்களுக்கு, இந்த பொது ஜனத்துக்கு ஒரு நல்ல கருத்தை, இதுதான் உண்மையான விஷயம்பா அப்படின்னு ஒரு அர்த்தத்தை சொல்ல வந்தார். ஆனால் அதுவே எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தை எலெக்ஷன் முடியிற வரைக்கும் இந்த வார்த்தையை திரும்ப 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 லூப்ல கேட்போம்னு நினைக்கிறேன். இந்த தவெக கட்சியோட கோவை புறநகர் கிழக்கு மாவட்டம் சார்பில் இந்த ஃபுடு அப்புறம் பெட்ஷீட்ஸு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு கட்சி சார்ந்து நம்ம விமர்சிக்கிறோம் அப்படின்னா அந்த கட்சியினர் சில நல்ல விஷயங்களை பண்றாங்கன்னா அதையும் பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வந்தே ஆகணும், ஊடக தர்மம். அந்த வகையில் அந்த காட்சியும் பார்த்துருக்க மக்களே.
எதுக்கு அவ்வளோ தூரம் போய்கிட்டு சேப்பாக்கம் வாங்கல? சேப்பாக்கத்தில் நூற்றி ஒன்பது பேருக்கு காலை உணவு வழங்கப்பட்டிருக்கு. ப்ரோ நம்பர் கம்மியாக இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. இதை பல நாட்களாக தொட்டு இப்போ தினந்தோறும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெய்லி நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் இது. இந்த முறை பங்களிப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேப்பாக்கம் அறுபத்தி மூணாவது தெற்கு நிர்வாகியாக இருக்க கட்சியோட கேடர் தான் பால்ராஜ் அவர்கள். அடுத்ததாக மதுரை சார்ந்த ஒரு அப்டேட்டையும் கொடுத்துட்றேன். மதுரை வடக்கு மாவட்ட தலைமை அலுவலகம் இருக்குல்ல, இங்கே மகளிர் அணி நிர்வாகிகள் சிறப்பு ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டாங்க. இங்கே தவெக சார்ந்தா சொல்கிற மக்களே, அந்த காட்சியும் பார்த்துருங்க.
தளபதி சிஎம் ஆகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அதுக்காக வரைக்கும் அது நிச்சயமா நடக்கும். அப்படி நிச்சயமா நடக்கும் பட்சத்தில் நீங்க எல்லாருமே தங்கத்தட்டுல வச்சு உங்களை அந்த கட்சி நிச்சயமா தாங்கும்.
நம்ம தளபதியை சிஎம் ஆக்கணும், அதுதான் நம்மளோட லட்சியம்.
உங்க வீட்டுல இருக்கிறவங்க, உங்க சொந்த பந்தம், அக்கம் பக்கம் எல்லாத்துலயும் பேசி ஓட்டை வாங்கி ஓட்டு போட சொல்லுங்க.
இல்லை, இல்லை.
நிலவரம் சரியில்லை, வேண்டாம், நீ வீட்டுல இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி என்னை உட்கார வச்சிருக்காங்க. ஆனா இப்ப கட்சி ஆபீஸ்க்கு நான் எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு போனாலும் ஒரு போன் கால் வராது. ஏன்னா அந்த நம்பிக்கை அண்ணா எனக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த பாதுகாப்பு எனக்கு மட்டும் கிடைக்க கூடாது, இங்க நாட்டுல இருக்கிற எல்லாருக்குமே கிடைக்கணும். அதுக்கு நம்ம அண்ணன் சிஎம் ஆகுனா மட்டும்தான் முடியும்.
தான் ஓட்டு போடுவாங்க. இப்ப நம்ம விஜய் அண்ணா வந்ததுல இருந்து என் குடும்பமே மாறிடுச்சு. எல்லாருமே விஜய் அண்ணாக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவேன்.
முதல் நம்ம அண்ணன் கருணாநிதி வந்து எனக்கு கொடுப்பாங்க.
நான் சொன்னா உதடும் ஒட்டாது, நாமுன்னு சொல்லிதான் உதடு ஒட்டும். எல்லாரும் சேர்ந்து வேலை.
தவெக பற்றி இவ்வளோ அப்டேட்ஸ் பார்த்துட்டீங்களா? ஒரு சின்ன பாஸ் விட்டுட்டு இவரை பற்றின அப்டேட்டையும் கொடுத்துட்றேன். அஜித் அவர்கள் சினிமாவை விட ரேசிங்கை எவ்வளோ நேசிக்கிறார்னு என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்பேற்பட்ட அஜித் அவர்களோட ajith kumar ரேசிங் டீம் இருக்குல்ல, இதுக்கு என்னப்பா பெரிய ஸ்பான்சர்ஸ் யாரும் வராமல் இருக்காங்க, பார்ட்னர்ஸ் யாரும் அமையாமல் இருக்காங்களே நாம பார்த்துட்டு இருந்தோம்ல, உள்ளே வந்துட்டாங்க. பெரிய கொம்புதான் மக்களே, ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் குரூப்பே உள்ளே வந்திருக்கு. அவங்களோட கேம்பா குளிர்பானம் இருக்குல்ல, இதை சார்ந்து அஜித் ரேசிங் அணியோடு எனர்ஜி பார்ட்னராக உள்ளே வந்திருக்காங்க. தகவல்லாம் கிடையாது, ரிலையன்ஸ் குரூப்பே அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. அது அவங்க சொல்லியிருக்க விஷயம் தான் முக்கியமான விஷயம். ரிலையன்ஸ் அஜித் அவர்கள் ரேசிங் டீமை பற்றி, இந்தியாவோட நம்பிக்கைக்குரிய மோட்டார் ஸ்போர்ட் அணிகளில் ஒன்றா ajith kumar ரேசிங் டீம் இருக்கிறதா அவங்க மனசார பயங்கரமாக பாராட்டியிருக்காங்க. இந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கிறதே பெரிய விஷயங்க. ஒரு மோட்டார் ஸ்போர்ட்ஸ் சார்ந்து ஒரு டீமுக்கு இந்த ஒரு ரெக்கக்னிஷன் ரிலையன்ஸ்ல இருந்து வேற எந்த நபர் இது போல மோட்டார் ஸ்போர்ட் டீமை ஆரம்பிச்சிருந்தாலும் இவ்வளோ சீக்கிரம்லாம் கிடைச்சிருக்காது. ஸோ இந்த ஒரு ஆளுமையோட பலம் இப்போ ஒன்று புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவர் ஆரம்பிச்சதுனால தான் இந்த அளவுக்கு ரெக்கக்னிஷன் கிடைச்சி உள்ளே வந்திருக்காங்க. இங்கே ஒரு சின்ன விண்ணப்பத்தையும் முன் வச்சுக்கிறேன். ajith kumar மாதிரி இன்னும் பல பேரும் சினிமாவில் நடிக்காதவங்க தான், ஆனால் மோட்டார் ஸ்போர்ட் மேலே அவ்வளோ ஆர்வம் கொண்டிருக்கவங்க அங்கங்கே ஸ்பான்சர்ஸ் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த கோயம்புத்தூர் பக்கம்லாம் போனீங்கன்னா சின்ன சின்ன பசங்க, நல்லா ரேசிங் பண்ணுற ஈடுபாடு இருக்கிற பசங்க, அவங்கள மட்டும் நீங்கள் ட்ராக்ல ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தா பயங்கரமாக வர்ற பசங்க. ஆனால் ஸ்பான்சர்ஸ் பெருசாக கிடைக்கிறது இல்லை, அவங்களுக்கு பெருசாக செலவுலாம் ஆகாதுங்க. ஆனால் இந்த போல் பசங்களை தேர்ந்தெடுத்து ஸ்பான்சர்ஸ் அதிகமாக இது போல் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் சார்ந்து நீங்கள் உள்ளே வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சுன்னு வைங்க, எனக்கு தெரிஞ்சு பல வருஷம்லாம் காத்திருக்க வேணாம். அடுத்த ஒரு நாலஞ்சு வருஷத்துல இந்தியா மோட்டார் ஸ்போர்ட்ல வேர்ல்டுலேயே டாப்ல வந்து நின்னாலும் ஆச்சரியப்படுத்திக்கல, அந்த அளவுக்கு மேலே கொண்டு வர முடியும். ஆனால் அஜித் அவர்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் இருக்குல்ல, இது இன்னும் நிறைய வளர்ந்து வர்ற இந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸ் சார்ந்து இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு கொடுங்க. அந்த பசங்களுக்கு வயசு வேற இருக்கு, ஏன்னா இவருக்கு பேஷன், இன்னும் எவ்வளோ வருஷம் இது பண்ணுவார்னு தெரியாது. நான் அவரை தாழ்த்தி பேசுறேன்னு நினைக்காதீங்க, இவர் மூலமாக தான் இந்த விஷயங்களை பேசிட்டு இருக்கேன். மோட்டார் ஸ்போர்ட்ஸ் சார்ந்து அவர் சொன்னார்ல ப்ரொமோட் பண்ணுங்க, அதனால இவ்வளோ தூரம் நானும் பேசிட்டு இருக்கேன். ஸோ இந்த சின்ன சின்ன பசங்க வளர்ந்து வராங்களே, அவங்களுக்கு மட்டும் ஸ்பான்சர்ஸ் ரிலையன்ஸ் ஆளுக்குலாம் கிடைச்சிது, எவ்வளோ ரேசர்ஸ் நம்ம உருவாக்க முடியும் மக்களே. யோசிச்சு பாருங்க, அவங்களோட பார்வை அந்த பக்கம் திரும்புதான்னு சொல்லிட்டு தெரியும். ஆனால் எனக்கு உள்ளபடியே ஒரு விஷயம் புரியல, அது என்னன்னா, இந்த எனர்ஜி ட்ரிங்க்கு எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே குடித்ததுமே எனர்ஜி அந்த அளவுக்கு சைடு எஃபெக்ட்லாம் இல்லாமல் உண்மையிலேயே எனர்ஜி வரா மாதிரி ட்ரிங்க்லாம் இருக்கா உலகத்தில்? எனக்கு புரியல, அதான் கேட்குறேன். ஏன்னா ஸ்போர்ட் பிளேயர்ஸை டார்கெட் பண்ணி எனர்ஜி ட்ரிங்க்லாம் கொண்டு வருவாங்க. ஆனால் அந்த பிளேயர்ஸ் அதை குடிச்சிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி தான். ரொனால்டோ பெஞ்ச் மேலேருந்து எதை தூக்கி வச்சாருன்னு செய்தியாளர் சந்திப்பப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே மக்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, முதல்ல ஒரு விஷயத்தை ஒழிக்கணுங்க. அது என்ன தெரியுமா? நாங்கள் சொல்லிக் கொடுக்குற இடத்துல இருக்கோம், நீங்கள்லாம் கற்றுக்கிற இடத்துல இருக்கீங்க அப்படின்ற மனப்பான்மை இருக்குல்ல, அது ஒரு ஆணவ மனப்பான்மை தான், திமிரு பிடிச்ச மனப்பான்மை தான். ஒருத்தருக்கு நல்ல திறமை, நல்ல கல்வி, நல்ல அறிவு இருக்கிறத விட தன்னடக்கம் இருக்கணும், டவுன் டு எர்த்தாக இருக்கணும். நீ நல்ல விஷயமே சொல்லி கொடுத்தாலும் அதை சொல்லிக் கொடுக்குற முறைன்னு ஒன்று இருக்குது, அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கணும். அதை விட்டு இந்த மனநிலையில் இருந்தால் ரொம்ப கஷ்டம். நான் சொல்கிற இந்த விஷயம் பகுத்தறிவாளிகளுக்கும் பொருந்தும், இந்த பிராமின்ஸை பார்ப்பனர்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பார்ப்பனர்கள் சார்ந்தும் பொருந்தும். ஏன்னா அவங்க இது போல இருக்காங்க, அதை இவங்க எதிர்க்கிறாங்கன்னா இவங்களும் அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுதுல்ல. நான் மனசில் படுறது ஓப்பனாக சொல்லிட்டேன் மக்களே, யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.